இந்தியாவில் உள்ள பெரும்பான்மையான ஊடகங்கள் எல்லாமே இன்றைக்கி தமிழ்நாட்டில் கரூர் மாவட்டத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற வேலுசுவாமிபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. காரணம், இந்த தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது ஒரு துயரமான சம்பவமாக தமிழ்நாட்டுக்கே மாறி இருக்கு. இதில் பதினேழு பெண்கள், பதிமூணு குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும்.
உண்மையிலேயே இந்த சோக சம்பவம் தமிழக வெற்றி கழகத்தில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது? நட்சத்திரமாக மின்னிக்கிட்டு இருந்த விஜயோடைய அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது இதனால் பாதிக்கப்படுமா? உண்மையிலேயே இந்த மிகப்பெரிய துயர சம்பவத்துக்கு யார் பொறுப்பேற்றுப்பா? யார் இதுக்கெல்லாம் முக்கிய காரணம்? இப்படிப்பட்ட ஒரு துயரமான சம்பவம் நடக்காமல் யாரால தடுத்திருக்க முடியும்? வாங்க பார்ப்போம். இது Needhi Sei, justice for all. இந்த மிகப்பெரிய அதிர்ச்சியான துயர சம்பவத்துக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுற முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலதாமதம். இந்த காலதாமதம் யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் திரு விஜய் அவர்களுடைய காலதாமதம் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் நாமக்கல்ல தன்னோட தேர்தல் பிரச்சாரத்தை காலையில் எட்டு முப்பது மணிக்கே தொடங்க வேண்டிய ஷெட்யூல் போட்டிருந்தாலும் அவர் எப்போ வந்து வீட்டிலேருந்தே கிளம்புனாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு முப்பது மணிக்கு மேலே தான் அவர் வீட்டிலேருந்தே கிளம்பியிருக்கார். ஸோ அதனால் அவர் நாமக்கலுக்கு எப்போ ரீச் ஆகுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி வாக்கில் தான் அவர் நாமக்கலுக்கே போய் அடைகிறார். நாமக்கல்ல தன்னோட தேர்தல் பரப்புரையை முடிச்சுட்டு நாலு மணிக்கு தான் நாமக்கல்லேருந்து விஜய் கரூர் நோக்கி புறப்படுறார். அப்படி புறப்படுற விஜய் கரூரோட அவுட்ஸ்கட்டுக்கு, அதாவது கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலைக்கு நாலே முக்கால் மணிக்கு தான் வந்து அடைகிறார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கரூர்லேருந்து கரூரில் உள்ள வேலுசாமிபுரம், அதாவது தேர்தல் பிரச்சாரம் குறிப்பிடப்பட்ட இடத்துக்கு வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படிங்கிறது ஆகியிருக்கு. ஏழு மணிக்கு அவருடைய கான்வாய் வந்ததுக்கப்புறம் தன்னோட பரப்புரையை ஆரம்பிக்கிறாரு விஜய் அவர்கள். ஆனால் அவர் பரப்புரையை ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது கட்டுக்கடங்காமல் போயிருக்கு. குறிப்பாக அவருடைய தொண்டர்கள், ஆதரவாளர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள ஓட்டு வீடுகள் மேலே ஏறுறது அப்படின்னு நிறைய பேர் அவரை முண்டி அடித்து பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையில் முன்னோக்கி வந்திருக்காங்க. இந்த நிகழ்வுகள்லாம் சேர்ந்து தான் இவ்வளோ பெரிய நெரிசல் அப்படிங்கிறத உண்டு பண்ணியிருக்கு. இதில் ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களுடைய சோர்வு அப்படிங்கிறது. பன்னெண்டு மணிக்கெலாம் விஜய் வந்து கரூருக்கு வந்துடுவார் அப்படிங்கிறதுக்காக மக்கள் வந்து எட்டு மணிலேருந்து வேலுசுவாமிபுரத்தில் கூட ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது பத்து மணிக்கெலாம் அவருடைய பரப்புரை வாகனம் எங்கே நிற்க போகுதோ அந்த ரோடு ஃபுல்லாகவே பிளாக் ஆகிருக்கு. இதில் வந்து தொண்டர்கள், ஆதரவாளர்கள், ரசிகர்களையும் தாண்டி மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக, குடும்பம் குடும்பமாக காலையில் எட்டு மணிலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும், அதாவது விஜயோட பரப்புரை வாகனம் வர வரைக்கும் அவங்க அதே இடத்துல நின்றுட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி தொண்ணூறு டிகிரிலேருந்து நூறு டிகிரி வரைக்கும் கூட வெப்பம் பதிவாகக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறதுனால அங்கே வெப்பம், அதே மாதிரி தேவையான குடி தண்ணீரோ சாப்பாடோ எதுவுமே இல்லாமல் மக்கள் வந்து விஜயை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சுமார் ஐந்துலேருந்து ஏழு மணி நேரம் வரைக்கும் ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்திருக்காங்க. இதில் மூணாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்ட அந்த பிரச்சார இடம் அப்படிங்கிறது தான். வேலுசுவாமிபுரம் அப்படிங்கிற ஏரியாவை நாங்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக கேட்கவே இல்லை. நாங்கள் வந்து கேட்ட இடமே இதை விட மிகப்பெரிய இடம். ஆனால் எங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு நாங்கள் கேட்ட இடத்த கொடுக்காததுனால தான் இந்த மாதிரியான நெரிசலுக்கு வந்து மிகப்பெரிய வழிவகுத்துச்சு அப்படிங்கிற விஷயங்களை தமிழக வெற்றி கழகத்தினர் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், அதாவது விஜயோட தமிழக வெற்றி கழகத்தினோட முதல் ஷெட்யூலில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி விஜய் அவர்கள் பரப்புரை செய்யக்கூடிய இடமா எந்த இடம் போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மற்றும் வடசென்னை பகுதியில் தான் விஜய் அவர்கள் பரப்புரை செய்ய போறாரு அப்படிங்கிற விஷயம் போட்டிருந்தது. கரூர், சேலம், நாமக்கல் அப்படிங்கிறது எல்லாமே பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது பெரும்பாலும் எல்லாமே சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல தான் போட்டிருக்காங்க. இப்போ டிசம்பர் மாசத்துல ப பரப்புரை செய்ய வேண்டிய இந்த மாவட்டங்கள்லாம் ஏன் வந்து முன்னோக்கி தள்ளப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் கரூரில் திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய தலைமையில் திமுகவுக்கான ஒரு முப்பெரும் விழா அப்படிங்கிறது ரீசெண்டாக நடத்தப்பட்டது. இந்த விழாவில் வந்து பார்த்திங்கன்னா மக்களும் தொண்டர்களும் ரொம்ப கம்மியாக தான் வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஊடகங்கள் வந்து பேச தொடங்கினாங்க. ஆனால் இதை சேலஞ்ச் பண்ணுற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினர் கரூரில் உடனடியாக இந்த மாநாட்டை நடத்தி எங்களோட கட்சி பலத்தை பாருங்கள் அப்படின்னு எல்லாருக்கும் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஷெட்யூலை வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. தமிழ்நாடு அரசு எப்போ கேட்டாலும் எங்களுக்கு வந்து முறையான அனுமதி அப்படிங்கிறது வந்து சீக்கிரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. குறிப்பாக நாங்கள் கேட்ட வென்யூ வேறு, ஆனால் எங்களுக்கு கிடைச்ச இடம் அப்படிங்கிறது வேறு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அவங்க பதிவு செய்கிறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் ஒரு ஏழரை மணிக்கெலாம் தன்னுடைய உரையை வந்து பேச ஆரம்பிக்கிறார். ஆனால் அவர் உரையை ஆரம்பித்த பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள், குறிப்பாக ஆதரவாளர்கள், அங்கே திரண்டிருந்த ரசிகர்கள், ரசிகைகள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து மயக்கம் போட்டு விட ஆரம்பிச்சிருக்காங்க. அதை மேலே இருந்து பார்த்த விஜய் அவர்களே பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸை வர சொல்லி அவங்கள வந்து ஏற்றி அனுப்பணும் அப்படின்னு தொண்டர்களுக்கு அவர் சொல்கிற காணொலியெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இந்த சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தண்ணி கிடைக்கல அப்படிங்கிற விஷயமும் சொல்லப்படுது.
இந்த தண்ணி கூட பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களும் அந்த அவருடைய கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்கிற திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களும் வாகனத்துலேருந்தே வாட்டர் கேனெல்லாம் தூக்கி போடுற ஒரு சில காட்சிகளும் கூட நம்மளால் பார்க்க முடியுது. ஆக மொத்தம் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்து மேலே இருந்து எவ்வளோ பேர் விழுறாங்க, எவ்வளோ பேர் மயக்கம் போட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் சோர்வாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு அவரால் கணிக்க முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லணும். விஜய் அவர்கள் அவருடைய பரப்புரையில் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய ஆம்புலன்ஸ் வந்து பாதிக்கப்பட்டவங்களை கூட்டிகிட்டு வெளியில் போகிறாங்க. ஸோ இந்த ஆம்புலன்ஸுக்கான வழி அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்லைங்க. ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் தான் நிற்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு மேலே வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழலை வந்து அங்கே நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி விஜய் தரப்புலையும் பார்த்தீங்கன்னா தவெக தரப்புலையும் ஒரு பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுடைய கடிதத்தில் காவல்துறைக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. ஆனால் அங்கே வந்த கூட்டம் அப்படிங்கிறது விஜயாலேயே கணிக்க முடியாத ஒரு கூட்டமாக இருந்திருக்கு. அதில் வந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோடும் வந்தது தான் மிகப்பெரிய ஒரு துயர சம்பவமாகவும் பார்க்கப்படுது. இந்த ஆம்புலன்ஸ்கள் ஒன்று ஒன்றா நகர ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்த ஒரு சில மரங்கள் மேலேயும் ஓடுகள் மேலேயும் தொண்டர்கள் ஏற ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஏற முயற்சி பண்ண நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே விழுந்திருக்காங்க. அவங்க திரும்பி எழுந்து திரும்பி அந்த கூட்டத்தோடு சேரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மிகப்பெரிய நெரிசல் அப்படிங்கிறது உண்டாயிருக்கு. இந்த நெரிசலுடைய உச்சக்கட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கூட்டத்துக்குள்ளேயே கீழே விழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ கீழ் கூட்டத்தில் விழுந்த நிறைய பேர் மற்றவங்களால் காலால் மிதிப்பட்டே பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல் மற்றும் சுவாச பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு இறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்கள உடனடியாக ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்புகிற வேலைகளையும் அங்கே உள்ள தொண்டர்களும் போலீஸாரும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் பரப்புரையை முடிச்சுக்கிட்டு உடனே விஜய் அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிருக்கார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சார்பில் திமுகவுடைய அமைச்சர்கள் வந்து உடனடியாக கரூர் அரசு மருத்துவமனைக்கும் தனியார் மருத்துவமனைக்கும் உடனடியாக போகிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், திரு செந்தில் பாலாஜி போன்ற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே இருந்து இரவு முழுவதும் வந்து நிலைமையை வந்து சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வேலை செஞ்ச விஷயங்களையும், திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்காக ரொம்ப மனம் வருந்தி அழுகுற ஒரு சில வீடியோலாம் கூட நம்ம பார்த்துருப்போம். ஒரு சிலர் இதை பற்றி வந்து கிரிட்டிசைஸும் பண்ணுறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க திமுகவுடைய ஒரு நாடகமாக தான் நாங்கள் பார்க்குறோம், இது வந்து அவங்க ரொம்ப எதிர்பார்த்தது, இதை தான் அவங்க விஜய் வந்து எப்படியாச்சும் அடிக்கணும், விஜய் அடிக்கணும், அதே மாதிரி விஜயோட தொண்டர்களை துன்புறுத்தணும், நிறைய ஏற்பாடுகள் வந்து திமுக வந்து திட்டமிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த ஸ்பாட்லேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ண தொடங்கினாங்க. தமிழ்நாட்டுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா கரூருக்கு மறுநாள் காலையிலே வந்து அவசர அவசரமாக வராரு. அதே மாதிரி அங்கே இறந்தவங்களுக்கு வந்து அவர் வந்து அஞ்சலி செலுத்தியும், அதே மாதிரி அங்கே பாதிக்கப்பட்டவங்க ஒவ்வொருவரையும் நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்கிறார். வேலுசுவாமிபுரத்தில் பரப்புரையை பாதியிலே முடிச்சுக்கிட்டு இரவு எட்டு மணிக்கெல்லாம் அந்த இடத்த விட்டு கிளம்புன விஜய் அவர்கள் சரியாக பதினொன்று இருபத்தி ரெண்டு மணிக்கு தன்னோட எக்ஸ்தல பக்கத்தில் ஒரு பதிவு செய்கிறார்.
அதாவது என்னுடைய இதயம் அப்படிங்கிறது ரொம்பவே நொறுங்கி போயிருக்கு அப்படிங்கிற ஒரு ரொம்பவே சோகமான ஒரு பதிவை அந்த எக்ஸ்தல பக்கத்தில் பதிவு செஞ்சிருக்கார். அந்த பதிவுலேருந்து விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த ஒரு துயரமான சம்பவத்தால் ரொம்பவே மனசு நொந்திருக்காரு அப்படிங்கிற விஷயங்களை தொண்டர்களும் ஆதரவாளர்களும் தெரிஞ்சுக்கிற வண்ணம் அவருடைய பதிவு அப்படிங்கிறது இருந்துச்சு. மறுநாள்லேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகள், நிறைய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கூட்ட நெரிசல் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கான தன்னோட இரங்கலையும் ஒரு சிலர் நேரடியாகவே களத்தில் வந்து பார்த்து மருத்துவமனைகளில் அவங்கள சந்தித்து அவங்களுக்கு ஆறுதல் கூறின விஷயங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். தமிழக வெற்றி கழகத்தோட சார்பில் பார்த்தீங்கன்னா உயிரிழந்தவர்களுக்கு தலா இருபது லட்சம் ரூபாயும், அதே மாதிரி இதில் காயமடைந்தவர்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு நிவாரண தொகையும் வந்து அறிவிக்கப்பட்டது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சார்பிலையும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சம்பவத்தில் உயிரிழந்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணமும், அதே மாதிரி இதில் காயமடைஞ்சவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவியும் வழங்கப்படும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லியிருந்தார். காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் காங்கிரஸ் சார்பில் ஒரு கோடி ரூபாய் வந்து நிதி ஒதுக்கப்படும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இது இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்தவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சார்பிலையும் உயிரிழந்தவங்களுக்கான நிவாரண தொகை அப்படிங்கிறது ரெண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்புகள் எல்லாமே நிதி சம்பந்தப்பட்ட ஒரு நிவாரணமாக இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்திய ஜனநாயக கட்சியோடைய தலைவர் திரு பாரிவேந்தர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இதில் பாதிக்கப்பட்டவர்களுடைய குழந்தைகளுடைய முழு கல்வி செலவையும் வந்து இந்திய ஜனநாயக கட்சி வந்து ஏற்கும் அப்படிங்கிற விஷயத்த இதில் சொல்லியிருக்காங்க. இது குறித்து பேசின எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விமர்சனத்தை தமிழ்நாடு அரசு மேலே வைக்கிறார். அதாவது திமுக நடத்துகிற கூட்டங்களை தவிர மீதி எந்த கூட்டத்துக்கும் வந்து போலீசார் வந்து உரிய பாதுகாப்போ அனுமதியோ வழங்க வழங்கப்படுறதில்ல. ஸோ இந்த மிகப்பெரிய துயர சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழ்நாடு அரசு தான், குறிப்பாக திமுகவில் உள்ள ஒரு சில அமைச்சர்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி குற்றம் சாட்டுறார். பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து விஜய் அவர்கள் வந்து ரொம்பவே பாவம், அவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. குறிப்பாக இந்த சம்பவம் ஏன் நடந்துச்சு, எதனால் நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கு சிபிஐ விசாரணை வந்து நடத்தணும். குறிப்பாக கரூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியரும் அங்கே உள்ள காவல்துறை கண்காணிப்பாளரும் உடனடியாக ராஜினாமா செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த வலியுறுத்துறார். இந்த துயரமான சம்பவத்தை குறித்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை விட வந்து திரு விஜய் அவர்கள் தான் வந்து ரொம்ப ஆழ்ந்த சோகத்தில் இருப்பார், அதனால் அரசியல் குறித்து நான் எந்த ஒரு விளக்கமும் இப்போ கொடுக்க விரும்பலை அப்படிங்கிற விஷயத்த பதிவு செய்கிறார். அவர் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் கூட பார்த்தீங்கன்னா அரசியல் சம்பந்தமாக நான் வந்து எந்த ஒரு பதிலும் வந்து சொல்ல விருப்பப்படல. இந்த துயரமான சம்பவத்தை விசாரிக்கிறதுக்காக ஒரு தனிநபர் ஆணையம் அப்படிங்கிறது அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு வந்து விசாரிக்கும் அப்படிங்கிற விஷயங்களை அங்கே பதிவு செஞ்சு நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் வந்து அவங்களுடைய விசாரணையையும் கரூரில் உள்ள வேலுசுவாமிபுரத்தில் ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில அரசியல் பிரமுகர்கள் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களை நேரடியாகவே குற்றம் சாட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு இந்த நிர்வாகத்தன்மையில் தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் வந்து வாய் அளவுலையும் செயல் அளவிலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க, உறுப்பினர் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் அவர்களுக்கான பொறுப்புகள் வந்து சரியாக வகுத்து கொடுக்கப்படவில்லை. அதாவது விஜய் கூட ஸ்டேஜில் இருக்கிற நாலு பேரை தவிர தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள்னு வந்து யாராலையுமே அடையாளம் காணப்பட முடியவில்லை அப்படிங்கிற விஷயத்த ஒரு சிலர் பதிவு செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கிற முக்கியமான கட்சிகள், அது திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், தேமுதிகவாக இருக்கட்டும், இல்லை நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், இந்த கட்சிகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதில் தொண்டர்கள் கேடஸாக வேலை பார்ப்பாங்க. காவல்துறையோடு சேர்ந்து அந்த பிரச்சாரத்தையோ இல்லை அந்த பொதுக்கூட்டத்தையோ நடத்துறதுக்கு முழு ஒத்துழைப்பு தந்து அவங்களோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய எந்த ஒரு பொறுப்பாளர்களுமே தவெகவில் இல்லை அப்படிங்கிற விஷயத்த ஒரு சிலர் குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. அடுத்ததாக இந்த மிகப்பெரிய கூட்ட நெரிசலுக்கு காரணமாக சொல்லப்படுது, அதாவது விஜய் போகிற கூட்டங்கள் எல்லாத்துலேயுமே திட்டமிட்டு இந்த பவர் சப்ளையை வந்து நிறுத்திடுறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் மின்சார வாரியம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெரும்பான்மையான இடங்களில் வந்து எந்தவித அசம்பாவிதமோ உயிர் சேதமோ ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து மின்சாரத்தை வந்து நிறுத்தி வச்சோம் ஒரு சில நேரங்களில் அப்படிங்கிற விஷயங்களை சொல்கிறாங்க. ஏடிஜிபி திரு டேவிட்சன் தேவாசீர்வாதம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பத்தாயிரம் பேர் தான் ஒரு இடத்துல கூடுவாங்க அப்படின்னு எங்களுக்கு வந்து லெட்டர் எழுதி கொடுத்துட்டு இருபத்தி ஏழாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் பேர் ஒரு இடத்துல கூடும்போது காவல்துறையால் இல்லை யாராலையுமே வந்து அந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஸோ பெரும்பாலும் வந்து அந்த கட்சியுடைய தலைவர்கள் வந்து காவல்துறையோடு சேர்ந்து வேலை பார்த்தா மட்டும்தான் இப்படியான கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியும். அந்த ஒரு வேலையை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமாகவே குற்றம் சாட்டுறார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களும் ஆதரவாளர்களும் விஜயோட ரசிகர்கள் பெரும்பாலும் முன்வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட திமுக திட்டமிட்டு செய்த ஒரு செயல் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கரூரில் வந்து ஆல்ரெடி திமுகவுக்குன்னு ஒரு ஆன்டி இன்கும்பென்சி இருக்குது, அதாவது ஒரு எதிர்ப்பலை அப்படிங்கிறது ஆல்ரெடி இருக்குது. அந்த எதிர்ப்பலைகளை இவங்க வந்து ஓட்டாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து அவங்க வந்து பிளான் பண்ணி செஞ்சுருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து அங்கே வந்து அமைச்சராக இருக்கிற திரு செந்தில் பாலாஜி அவர்கள் தான். துன்பமான சம்பவத்தில் கூட பார்த்தீங்கன்னா அங்கே பாதிக்கப்பட்டவங்களை அழைச்சிட்டு போகிற ஆம்புலன்ஸ்லேயும் சரி, கொடுத்த வாட்டர் பாட்டில்லையும் கூட திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய பெயரும் திமுகவுடைய பெயர்களும் வந்து எழுதப்பட்டிருந்தது. இது எல்லாமே பார்க்கும்போது இது வந்து ஏற்கனவே திட்டமிட்ட இல்லை விருப்பப்பட்டு திமுக வந்து எதிர்பார்த்த ஒரு செயலாகவே வந்து நாங்கள் வந்து பார்க்குறோம். இதில் வந்து விஜய்க்கு வந்து எந்த ஒரு தொடர்புமே இல்லை. திரு விஜய் அவர்களை குற்றம் சாட்டுறது அப்படிங்கிறது ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு செய்யப்படுற ஒரு விஷயம் அப்படிங்கிற விஷயங்களை ஒரு சிலர் பதிவு பண்ணுறாங்க. இதெல்லாம் போயிட்டு இருக்கிற அதே சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள ஒரு சில மாணவர் அமைப்பினர் வந்து சேர்ந்துக்கிட்டு விஜயோட வீடை வந்து முற்றுகையிட போனாங்க. அவங்க வந்து அங்கேயே வந்து போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு சில காட்சிகளையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த மிகப்பெரிய துயர சம்பவத்துக்கு அப்புறமும் கூட பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி தலைவர் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக நிறைய பேர் சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக குழந்தைகளை பறி கொடுத்த ஒரு சில பெற்றோர் கூட விஜய் சாருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, அவரை விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிற ஒரு சில வீடியோக்களை கூட நாம் பார்க்க முடிஞ்சது. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய முக்கிய நிர்வாகிகள் சொல்லக்கூடிய திரு புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா போன்ற ஆட்கள் மேலாம் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவங்க வந்து போலீசாரால் வந்து தேடப்பட்டு வராங்க. ஒரு சில அரசியல் ஆலோசகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துயரமான சம்பவம் அப்படிங்கிறது தாவேக்காவுடைய குறிப்பாக விஜயோடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துன்பமான சம்பவமே கூட விஜய் வந்து இன்னும் வந்து பல உயரங்கள் அடையிறதுக்கான அனுதாப ஓட்டுகளாக விஜய்க்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது திமுகவுக்கு விழுந்த ஒரு மிகப்பெரிய அடி அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரு நபரை வந்து அழிக்கணும்னு நினைக்கப்படும் போது அவங்களுடைய முகம் அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு தெரிய வரும். குறிப்பாக இதனால் திமுக வந்து எந்த ஒரு நன்மையுமே அடையாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இந்த ஒரு சம்பவம் அப்படிங்கிறது கரூரில் திமுகவுக்கு இருந்த ஒரு ஆன்டி இன்குபன்சி சொல்லக்கூடிய ஒரு எதிர்ப்பலைகளை ஓட்டாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த ஒரு துயரமான சம்பவம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த துயரமான சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட இருந்த எல்லா அமைச்சர்களும் நிர்வாகத்துறையில் இருந்த எல்லா அதிகாரிகளும் வந்து ஒட்டுமொத்தமாக நின்று இரவு முழுவதும் வந்து அங்கே இருந்து மக்களோட மக்களாக பயணிச்சிருக்காங்க. திமுகவுக்கு ஒரு சாதகமான ஒரு சம்பவமாக தான் வந்து இந்த துயர சம்பவம் மாறும் அப்படின்னு ஒரு சில அரசியல் ஆலோசகர்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரியான தொடர் சம்பவங்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கோ இந்தியாவுக்கோ புதுசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் நாலாம் தேதி, அதாவது பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் முதல் முதலையாக கப்பு ஜெயிச்சப்போ அவங்கள வந்து பாராட்டு தெரிவிக்கிற ஒரு கூட்டத்துக்காக கிட்டத்தட்ட ரோட் ஷோ அப்படின்னு நடத்தி ஏழாயிரம் பேர் கூட வேண்டிய இடத்துல ரெண்டு லட்சம் பேர் கூடினதால பதினோரு பேருக்கு மேலே வந்து உயிரிழந்தாங்க. அதே மாதிரி எழுபத்தாறு பேருக்கு மேலே வந்து இன்ஜுரி ஆனாங்க அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் இப்போ தான் நம்ம ரீசெண்டாக கடந்து வந்திருக்கோம். அப்போ கூட வந்து நம்ம கடந்து வந்த பாதையை வந்து பார்த்து கணிச்சு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம வந்து அதற்குரிய பாதுகாப்பு அப்படிங்கிறது சாமானிய மக்களுக்கு வந்து வழங்காமல் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இங்கே பார்க்கப்படுது.
இது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் பிப்ரவரி மாதம் நடந்த மகா கும்பமேளா எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அப்போதைய முதலமைச்சரான செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கும்பமேளாவில் வந்து நீராடணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய தோழி சசிகலாவோட அந்த கும்பமேளாவில் கலந்துக்கிறாங்க. ஆனால் அந்த கும்பமேளாவில் பார்த்தீங்கன்னா இரண்டு மாநில டிஜிபி, நாலு டிஐஜிக்கள், பன்னிரெண்டாயிரம் போலீஸ் வந்து காவலுக்கு இருக்கிறாங்க. ஆனால் இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டுக்கு பேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா கும்பமேளாவில் நடந்த நெரிசலில் வந்து உயிரிழக்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணமாக பின்னால் சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பாதுகாப்புக்காக வந்த பன்னிரெண்டாயிரம் போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை விட அதிக முன்னுரிமை அப்படிங்கிறது வந்து முதலமைச்சருக்கும் அவருடைய தோழிக்கும் தான் கொடுத்தாங்க. ஸோ அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுற வேலையில் தான் வந்து போலீஸ் இருந்தாங்களே தவிர மக்களை வந்து அவங்க வந்து பெருசாக கவனிக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் முன் நாட்கள்லேயே இருக்குது. ஸோ இந்த தமிழ்நாடு அரசும் சரி, இந்திய அரசும் சரி, இந்த மாதிரியான ரோட் ஷோஸ், பிரபலமான நபர்கள், அரசியல்வாதிகள் போகிற இடங்களுக்கு வந்து பெருமளவில் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்குதே தவிர அங்கே வர பொதுமக்களுக்கும் இதே பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு வரையறையும் இது வரைக்கும் எந்த ஒரு மாநில அரசுமே கொண்டு வரல அப்படிங்கிறது இன்னுமே ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த மாதிரி ஒரு நாற்பத்தி ஒரு உயிர்களை நம்ம பலி கொடுத்ததுக்கப்புறம் இதுக்கு முக்கிய காரணம் இவங்க தான், அவங்க தான், இல்லை இந்த அரசு தான், இந்த கட்சி தான் அப்படின்னு சொல்லாமல் இந்த பரப்புரையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து நாற்பத்தெட்டு வயசு உள்ள நபர் வரைக்கும் செத்துருக்கார். இந்த ரெண்டு வயசு குழந்தைக்கு விஜயை பற்றி தெரியுமா? இல்லை தமிழக வெற்றி கழகத்தை பற்றி தெரியுமா? இல்லை இந்தியாவில் ஓட்டுரிமை அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி தெரியுமா? எதுவுமே தெரியாத அப்பாவி குழந்தைகள் தான். இந்த அப்பாவி குழந்தைகளை தன்னுடைய பெற்றோர்களே பார்த்தீங்கன்னா அந்த பரப்புரைக்கு கூட்டு போயிருக்காங்க. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு சில மக்களுடைய அறியாமை அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக ஒரு தலைவர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாவே அந்த தலைவர் வந்து நல்லா படிச்சிருக்காரா, அவருக்கு அரசியல் அனுபவம் இருக்கா, அவருக்கு சமுதாயத்தை பற்றிய ஒரு அக்கறை இருக்கா, அவருக்கு சமுதாயத்தை பற்றிய ஒரு புரிதல் இருக்கா, இதையெல்லாம் நம்ம பார்க்காம நம்மளுடைய மோகம் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா மோகமாகவே நம்மளுக்கு இன்றைக்கி மாறிட்டு வருது. குறிப்பாக நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா சினிமா மோகத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. திரையில மக்களுக்காக சண்டை போடுற ஒருவர் வந்து கட்டாயம் வந்து அவங்கள வந்து காப்பாற்றிடுவாங்க, இந்த ஊரில், இந்த மாநிலத்தில், இந்த நாட்டில் நடக்கிற ஊழலுக்கு எதிராக அவர் வந்து போராடுவார், தங்களுக்கு வந்து நல்லது செய்வார் அப்படிங்கிற ஒரு நல்ல மனசோடு தான் அவரை வந்து தலைவராக பார்த்தாலும் உண்மையிலுமே மக்கள் வந்து நல்ல தலைவர்களை அடையாளம் கண்டுகொள்றதுக்கு ரொம்ப நாட்கள் எடுக்கும். இந்திய மக்களாகிய நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய உரிமை அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு கொடுத்துருக்கு, அதாவது ஓட்டுரிமை அப்படிங்கிறது. இந்த ஓட்டுரிமை மட்டும் நமக்கு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள அரசியல் கட்சிகளும் சரி, அரசியல் தலைவர்களும் சரி, நம்மளை ஒரு பொருட்டாக கூட மதிக்க மாட்டாங்க. நம்ம ஊருக்கு வந்து நம்ம தெருவில் நின்று நம்மளோட கதவை தட்டி ஓட்டு கேட்க வேண்டிய நிறைய தலைவர்களை நாம் வந்து பிரச்சார மேடை வாகனத்திலேயே நிற்க வச்சு அவங்களுக்கு வேறு மாதிரியான மரியாதையை கொடுத்து அப்படியே அனுப்பி வச்சிடறோம். குறிப்பாக அந்த ஓட்டுக்கான வேல்யூ என்ன அப்படிங்கிறத நாமளும் புரிஞ்சிக்க மாட்டோம். அதே மாதிரி இந்த ஓட்டு கேட்க வர தலைவர்களுக்கும் நாம் புரிய வைக்க மாட்டோம். அவங்களுக்கு ஓட்டு வேணும், அவங்க வந்து ஜனநாயக முறைப்படி நம்மளை வழிநடத்துவாங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய நிலையெல்லாம் விட்டுட்டு கட்டாயம் ரோட்டில் இறங்கி மக்களோட மக்களாக நடக்கணும். அப்படி நடந்து வரும் பட்சத்தில் தான் அவங்க மக்களுக்கான ஒரு தலைவராக அங்கீகரிக்கப்படுவாங்க. அப்படி அவங்க நம்ம கதவை வந்து தட்டும்போது கட்டாயமாக அவங்களுக்கு நம்மளுடைய ஆதரவை கட்டாயமாக கொடுப்போம். குறிப்பாக இனி வரும் காலங்களில் தேர்தல்கள்லையும் சரி, தேர்தல் பிரச்சாரங்கள்லையும் சரி, நாம் கட்சிகளையும் கட்சி தலைவர்களையும் தேடி போகாமல் கட்சி தலைவர்களும் கட்சிகளும் நம்ம வீட்டு கதவை தட்டக்கூடிய ஒரு சூழலை நாம் உருவாக்கணும். அதுக்கு குறிப்பாக ஜனநாயக முறையில் சாதி, மதம், இனம், மொழி இதையெல்லாம் கடந்த ஒரு சமத்துவமான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு எண்ணமும் ஒரு உயரிய நோக்கமும் நமக்குள்ளே ஏற்பட்டால் மட்டும்தான் இப்படிப்பட்ட மோசமான நிகழ்வுகள் வரலாற்றில் இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட ஒரு சோகமான நிகழ்வுகள் வராமல் இருக்கிறதுக்கு நம்மளை நாமே பாதுகாக்க முடியும். இந்த மிகப்பெரிய துயரமான சம்பவத்துக்கு காரணம் தமிழக வெற்றி கழகமா, இல்லை தமிழ்நாடு அரசா, இல்லை திராவிட முன்னேற்ற கழகமா, இல்லை அறியாமையில் அங்கே போய் விழுந்த மக்களா, யார் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது Needhi Sei, justice for all.